CSK fans அனைவருக்கும் ஒரு எதிர்பார்க்காத செய்தி என்னன்னா, அதாவது என்னங்க சொல்கிறது, ஒரு 200 ரன் 201 ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தால் பிளே ஆஃப்குள்ளே போயிருக்கலாம். பட் தொடர்ந்து 6 வெற்றியை பதிவு செய்து RCB வந்துட்டு 17 வருஷம் போராடி இருக்காங்க. பட் மிகப்பெரிய டீமை பீட் பண்ணிட்டு, மிகப்பெரிய டீம்னு சொல்ல முடியாது, சிஎஸ்கே டீமில் பத்ரனா இல்லைன்னா ஒன்றுமே இல்லைங்க பவுலிங்கில், ஓகேவா. சர்துல் தாகூர் வந்துட்டு 4 ஓவர் போட்டு 70 ரன் கொடுத்தாருன்னா அவ்வளோதான், ஒன்றுமே பண்ண முடியாது. பட் 218 ரன் அடித்தாங்க. கடைசி வரை dhoniயும் போராடினாரு, ஜட்டுவும் போராடினாங்க. பேட்டிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்காக இருக்குது. முக்கியமான மேட்ச்சில் வந்துட்டு ருத்ராஜ் கெய்க்வாட் வந்துட்டு கேப்டன் நாக் பண்ணியிருக்கணும். பட்டு டக் ரன்ல அவுட் ஆகிட்டு போயிட்டாருங்க. அதுதான் என்றைக்குமே வந்துட்டு dhoniக்கு நிகர் dhoni தான் கேப்டன் நாக் பண்ணுவாருங்க. இந்த கேப்டன்கள் வந்துட்டு பெரிய மேட்ச்சில் வந்துட்டு அண்டர் ப்ரெஷர் ஆவாங்க. அதுதான் ஒரு மிகப்பெரிய மைனஸே. பட் அண்டர் ப்ரெஷரை எப்படி ஹேண்டில் பண்ணாங்கன்னு தெரியும் dhoni. dhoniயே இன்றைக்கி அவுட் ஆன பிறகு ரொம்ப டென்ஷன் ஆனார், ஓகேவா. ஏன்னா மேட்ச் போச்சுடா அப்படின்னு நினச்சோம். என்னங்க சொல்கிறது, எனக்கு கடைசி வரை என்ன ஒரு நம்பிக்கை இருந்ததுன்னா, போன வருஷம் இதே 2 பந்தில் 10 ரன் தான் அடிக்கணும், ஜடேஜா முடிச்சு கொடுத்தாரு, முடிச்சு கொடுத்துருவான்னு தான் நினச்சோம். பட் பேட் லக் RCBக்கு இந்த டைம் கப்பு எழுதியிருக்குங்க. அந்த விதத்தில் அவங்களுக்கு மிகப்பெரிய சல்யூட் பண்ணணும். Virat Kohli 17 வருஷம் உழைச்சிருக்காரு. அவருக்கு ஒரு கிஃப்டாக கிடைக்கட்டுமே அப்படி நம்ம சந்தோஷமாக பாசிட்டிவாக சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்துட்டு மிகப்பெரிய டீமை பீட் பண்ணியிருக்காங்கன்னா ஆண்டவன் ஏதோ எழுதி வச்சிருக்காங்க. டெஃபினட்டாக RCB டீமுக்கு கப்பு போய் சேரப்போகுதுன்னு. பட் நமக்கு அப்புறம் அவங்க வின் பண்ணால் மிகப்பெரிய நிகழ்ச்சிங்க. பட் ஃபைனலாக ஒரு பேடான நியூஸ் என்னன்னா, dhoni ஏறத்தாழ ரிட்டையர்மெண்ட் அப்டேட் பண்ணிட்டார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அண்டு மேலும் அதாவது 2 மோசமான செய்திங்க. இனி எதிர்காலத்தில் ஒரு நல்ல கேப்டனை வந்துட்டு சென்னை டீம் கண்டுபிடிக்கணும், மெகாக்சன் நடைபெற உள்ளது. அண்டு சேம் டைம் இல்லை ருதுராஜ் கெய்க்வாட் சரியான கேப்டன் தான். எனக்கு என்ன அவர் மேலே டவுட்னா, மிகப்பெரிய அண்டர் ப்ரெஷர் மேட்ச்சில் வந்துட்டு விட்டுறாருங்க, மனசை தளர விட்டுறாரு, பதட்டப்படுறாருன்னு வைங்களா. அதுதான் அவர்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய மைனஸ். பட்டு dhoniயும் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாரு. அண்டு அந்த செய்தி வந்துக்கிட்டு இருக்குங்க. அண்டு சேம் டைம் CSKவும் வெளியேறிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, அதாவது 17 வருஷம் போராடி இருக்காங்க, கண்ணீர்லேயே மூழ்கி இருக்க அவங்களோட பயணம். பட் இந்த டைமாவது RCB சாம்பியன் வின் பண்ணட்டும், எல்லா ஃபேன்ஸ் அனைவருமே சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.